திருப்புவனம் இளைஞர் அஜித்குமார் வழக்கை விசாரித்த ஐகோர்ட் கிளை நீதிபதிகள் அரசின் நடவடிக்கை போதுமானதாக இல்லை என்றும் உயர் அதிகாரிகளை பாதுகாக்கும் வகையில் உள்ளது என்றும் தெரிவித்துள்ளனர். மேலும் காவல் நிலையத்தில் விசாரணை நடக்கவில்லை, அதற்கான சிசிடிவி காட்சிகள் இல்லை என்றும் காது மூக்கில் ரத்தம் வரும் அளவுக்கு அஜித் தாக்கப்பட்டுள்ளார், அந்த இரத்த கரைகள் எங்கே, சாட்சியங்களை சேகரிக்காமல் என்ன செய்து கொண்டு இருந்தீர்கள் என அடுக்கடுக்கான கேள்விகளை நீதிபதிகள் எழுப்பினர். இந்த வழக்கை அரசியலாக்க பார்ப்பதாக அரசு தரப்பில் வாதம் வைக்கப்பட்ட நிலையில் நீங்கள் எதிர்த்தரப்பாக இருந்தாலும் இதைதான் செய்வீர்கள் என்று பதிலளித்த நீதிபதிகள் சாத்தான்குளம் ஜெயராஜ் பெனிக்ஸ் வழக்கை யாரும் மறந்திட முடியாது என்றும் பாதிக்கப்பட்ட அஜித்குமாரின் தாய் கொடுத்த புகாரில் கூட இன்னும் வழக்கு பதியப்படவில்லை என்று நீதிபதிகள் தெரிவித்தனர். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் காவல் நிலையத்தில் நகை திருட்டு புகாரில் விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்ட காவலாளி அஜித்குமார் என்றும் இருபத்தி எட்டு வயது இளைஞர் உயிரிழந்த சம்பவம் தமிழகம் முழுக்கும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வழக்கில் இதுவரை ஐந்து பேரை கைது செய்யப்பட்டுள்ளனர். வழக்கும் சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இவ்வழக்கை தாமாக முன்வந்த ஐகோர்ட் கிளை விசாரணைக்கு எடுத்தது. நேற்று பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருந்த நீதிபதிகள் இன்றும் அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பினர். அஜித்குமார் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருப்பது தெரிய வருகிறது. சில சான்றுகள் அழிக்கப்பட்டு இருக்கிறது தெரிகிறது. அரசின் நடவடிக்கை போதுமானதாக இல்லை. உயர் அதிகாரிகளை பாதுகாக்கும் வகையில் உள்ளது. காவல் நிலையத்தில் விசாரணை நடக்கவில்லை. அதற்கான சிசிடிவி காட்சிகள் இல்லை. ஆனால் காது மூக்கில் ரத்தம் வரும் அளவுக்கு அஜித் தாக்கப்பட்டுள்ளார். அந்த இரத்த கரைகள் எங்கே? சாட்சியங்களை சேகரிக்காமல் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? வாய் மற்றும் பிறப்பு உறுப்பில் மிளகாய் பொடியை தூவியிருக்கிறார்கள். கொலையாளி கூட இவ்வளவு வேதனை அனுபவித்திருக்க மாட்டார். காது மூக்கில் ரத்தம் வரும் அளவுக்கு அஜித்குமார் தாக்கப்பட்டுள்ளார் என்றும் நீதிபதிகள் வேதனையுடன் தெரிவித்தனர். பாதிக்கப்பட்ட அஜித்குமாரின் தாய் கொடுத்த புகாரில் கூட இன்னும் வழக்கு பதியப்படவில்லை என்று நீதிபதிகள் தெரிவித்தனர். உயர் அதிகாரிகள் முதற்கொண்டு இதில் தொடர்புடையவர் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இனி இது போன்ற ஒரு நிகழ்வு நடைபெறாத வண்ணம் பார்த்து கொள்ள வேண்டும் என்று நீதிபதிகள் தெரிவித்தனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.